அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். எப்போதும் நான் ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக சந்தோஷமாக வீடியோஸ் போடுவேன். இன்றைக்கி நான் வீடியோஸ் போட ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி நான் ரொம்ப மனக்கவலையோடு ஒரு வீடியோ போடுறேன். எப்போதுமே நான் ஒரு motivational speech தான் கொடுப்பேன். இன்றைக்கி புதுசாக ஒரு சம்பவத்தை வச்சு பேச போகிறேன். ஏண்டா எனக்கு அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை பார்த்துட்டு எவ்வளோ விஷயங்கள் வருது, நம்மளோட பார்வைக்கு வருது, நமக்கு தெரிய வருது. எவ்வளோ விஷயங்கள், எத்தனையோ விஷயத்தை நான் பார்த்துருக்கேன் இந்த சோசியல் மீடியா வழியாக, இல்லை நடக்கும் பொதுவாக நம்மளுக்கு முன்னாடியே. அப்போது நிறைய விஷயங்கள் மனசை வந்து பாதிக்கும். எதையுமே நான் முன்னே வந்து பேசினது இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் என்னை ரீச் பண்ண ஒரு விஷயம் எனக்கு உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எனக்கு முன்னாடியே நிறைய சகோதர சகோதரிகள் வீடியோ போட்டிருப்பாங்க. சில சகோதரர்கள் போட்ட வீடியோஸை நான் பார்த்து தான், அதன் மூலியமாக தான் எனக்கே அந்த விஷயம் தெரிஞ்சது. அதாவது அம்மாபட்டினத்தில் நடந்த சம்பவம், ஒரு பெண்மணிக்கு நடந்த அவமானம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த நிகழ்வை நான் வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எனக்கு மனசுக்கு வேதனையாயிடுச்சு. அதாவது அந்த அண்ணா அம்மாபட்டினம் அந்த ஊரில் அந்த ஜமாத்தார் எப்படி எந்த அளவுக்கு ஒரு பெண்மணியை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, அவங்க தங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியலை. ஒரு மனிதர் சக மனிதர் இன்னொரு சக மனிதர்கிட்ட ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலை என்ன என்ன மாதிரி சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு அடிப்படையான ஒரு அறிவு கூடவா இருக்காது மனிதர்களுக்கு, அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த பள்ளியில் வந்து சாப்பாடு போட்டு இருந்திருக்காங்க. அந்த மெஹராஜுடைய நிகழ்வு அதை மையமாக வச்சு அதுக்கு சாப்பாடு வழங்கி இருந்திருக்காங்க. குற்றம் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க வந்து ஏதோ நோட்டீஸோ ஏதோ கொடுத்தாங்க போல இருக்கு, அந்த சாப்பாடு வாங்குறதுக்கு ஏதோ ஸ்லிப்போ ஏதோ கொடுப்பாங்க போல். அதை வந்து கொஞ்சம் ஒரு சாப்பாட்டுக்கு வாங்கினதை ஒரு ரெண்டு மூணு காப்பியாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க போல், ஒரு ரெண்டு மூணு சாப்பாடு சேர்த்து வாங்குறதுக்காக. அதுதான் நீங்கள் அவங்க வைக்கிற கம்ப்ளைண்ட். அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க. கண்டுபிடிச்சாங்க, சரி, நம்மளுக்கு தெரியாது உண்மையாக நடந்தது என்ன அப்படின்னு. இப்படி தான் செய்திகள் வருது. அதாவது இந்த பெண்மணி வந்து அந்த கொடுத்த டோக்கனை வந்து அவங்க காப்பி எடுத்து ஒரு சாப்பாட்டுக்கு பதிலாக அதை ரெண்டு மூணு சாப்பாடு வாங்கிட்டாங்க போல். அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டு எப்படி அதை ஹேண்டில் பண்ணலாம்?
கூப்பிட்டு, ஏம்மா என்ன அது, நீங்கள் வந்து இந்த மாதிரி காப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களே, ஒரு டோக்கன் தானே உங்களோடது, எதுக்காக நீங்கள் இத்தனை மாதிரி இத்தனை சாப்பாடு வாங்குறதுக்கு வந்து வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்னு ஒரு தனியாக ஒரு பெண்ணை கூப்பிட்டு அந்த இடத்துல பேசி இருந்திருக்கலாம். அங்கே விசாரணை எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு கூட்டமாக ஆம்பளைங்க உட்காந்துருக்காங்க. அந்த அம்மாபட்டினம் ஜமாத்தார் அங்கே உட்காந்துருக்காங்க. அங்கே அந்த இந்த இடம் தான் பள்ளியா என்ன இடம்னு எனக்கு தெரில. ஸோ அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த பெண்மணி வராங்க, தனியாக தான் வராங்க. அந்த ஒரு பெண் எப்படியும் இருபதுக்கு மேற்பட்ட ஒரு முப்பது கிட்ட ஒரு ஆண்கள் இருப்பாங்க. அதில் பெரிய வயசு உள்ளவங்களும் இருக்காங்க, சின்ன வயசு உள்ளவங்களும் எல்லாம் கலந்து இருக்க மாதிரி தான் தெரியுது. அப்போ அவங்க வராங்க. வரும்போதே நல்லா இறுக்கமாக தான் யார் என்று தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா கவர் பண்ணிட்டு அந்த லேடி வராங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சிருந்தா தப்பு தாங்க. இதை திருட்டும்பாங்களா? சரி ஓகே திருட்டு. ஆனால் அதை என்னத்தை அவங்க திருடுனாங்க? ஒரு சாப்பாடு, ஒன்றுக்கு மேற்பட்ட சாப்பாடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அது திருட்டு தான், நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. அவங்க சாப்பாடை இந்த மாதிரி முறை இல்லாமல் அவங்க வாங்க பார்த்தது தப்பு தான், திருட்டு தான். அவங்க செஞ்சே இருக்கட்டுமே, சரி செஞ்சாங்க. அதுக்கு இப்படியா விசாரணை நடத்துறது? முதல்ல அந்த கூட்டத்தில் அந்த பெண்மணி தான் வராங்க. நல்லா இறுக்கமாக மூஞ்ச மூடிக்கிட்டு வராங்க. கூட ஒருத்தருமே வரல. விசாரிக்கிறீங்களே, ஆண்கள் எல்லாம் இருக்கிறீங்க, முதல்ல அந்த பெண்மணி தனியாக வராங்க. அந்த இடத்துல வேற ஒரு பெண்ணு இல்லை, கூட ஒரு ரெண்டு மூணு பெண்கள் கூட இல்லை. விசாரித்து மெதுவாக கேட்டு அதில் நம்மளுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு அனுபவங்கள் வந்திருக்கும், எவ்வளோ விஷயங்களை நம்ம லைஃப்பில் கடந்து வந்திருப்போம். அந்த அனுபவம் போதுமே நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுக்கு. இவங்க ஹேண்டில் பண்ண விதம் சரியா யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நிற்கிறாங்க, ஆம்பளைங்கெல்லாம் கூட்டமாக இருக்காங்க. முதல்ல அந்த இடத்துல வேற ஒரு பெண்மணி இல்லை, ஆதரவுக்கு கூட ஒரு பெண்ணும் கிடையாது அந்த இடத்துல. அவங்க தனியாக தான் வராங்க. இவங்களை தனியாக தான் வர சொல்லியிருக்காங்களோ என்னமோ, தனியாக தான் வராங்க. விசாரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் பெண்மணிகள் இல்லை, எல்லாமே ஆம்பளைங்க. கூப்பிட்டுட்டு பேசுகிறாங்க, கத்துறாங்க, ஏதோ வார்த்தைகளால் வந்து நிறைய திட்டுறது போல தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க நல்லா மூடி இருக்காங்க முகத்தை, அதை வெளிப்படுத்தி காட்டுறாங்களாம். வீடியோ எடுக்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி வந்தது? வீடியோ எடுத்து தானே வந்தது. ஸோ அந்த வீடியோவில் யாருன்னு தெரியப்படுத்தணுமா, அதுக்காக அந்த அவங்க ஏந்த அளவு அவங்க பிடிச்சி மூச்சு மூஞ்ச முகத்தை மறைக்கிறாங்க.
அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து தன்னோட முகம் அது ஒரு அவமானம் தானே இல்லையா? ஸோ அதனால் அவங்க ஏண்ட அளவுக்கு பாதுகாக்கிறாங்க. அந்த எப்படியும் எத்தனை வாட்டி முயற்சி அந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. திரும்ப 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 அவங்களுக்கு மூஞ்சி முகத்தில் இருக்கிறத இழுத்து அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கார்ஃபு போயிடுச்சு. அவங்களோட உடம்பெல்லாம் கழுத்து பாகுதி எல்லாம் தெரியுது, அவங்க புடவை கட்டி இருக்கிறதெல்லாம். இப்படியா ஒரு பெண்ணை நடத்துறது? இது மானபங்க செயல் இல்லையா? இதற்கெல்லாம் அல்லாக்கு பதில் சொல்ல வேணாமா? இதுதான் நீங்கள் மார்க்கத்தில் கற்றுக்கிட்டதா? நாம் அஞ்சு வேளை தொழுதா மட்டும் பத்தாதே, நம்மள அல்லாஹ் இப்படித்தான் நடந்து சொல்ல நடந்துக்க சொல்லியிருக்கானா? நம்ம நபி அரும்பாடுபட்டு நமக்கு இந்த மார்க்கத்தை அகவழியாகத்தான் நம்மளுக்கு இன்னைக்கு இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தியிருக்கிறான். நல்லா கொஞ்சம் நஞ்ச பாடுபட்டா நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் அவர்கள் காட்டிய வழியா? நீங்கள் பின்பற்றுறது சரிதானா? கொஞ்சம் சிந்திக்க மாட்டீங்களா? முதல்ல திருட்டுக்கு தண்டனை உண்டு. ஆனால் பசியின் காரணமாக ஒருத்தவங்க திருடினாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வயிற்று பசியின் காரணமாக வேற வழியே இல்லாமல் திருடினாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தண்டனை கிடையாதுங்கிறது கூட உங்களுக்கு அந்த அடிப்படையான விஷயம் கூட தெரியவில்லையா அங்கே இருந்த மனிதர்களுக்கு? நாம் நடந்துக்கிற விதம் அது அந்த ஒரு செகண்டு கூட யாருமே அந்த இழுக்க இழுத்து ரொம்ப முகத்தை காட்ட முயற்சி செஞ்சு இழுத்த நபர்களுக்கு, அசிங்கமாக பேசின நபர்களுக்கு, அடித்த நான் அடித்து காயப்பட்டதாக சொல்லப்படுது. அங்கேயே தெரியுது வீடியோஸில். இவங்களுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் கூட தான் செய்கிறது தவறு அப்படிங்கிற அந்த உணர்வு வரவே இல்லையா? அந்த இடத்துல ஒரே பெண்மணி அவங்க. இதுவே தவறு. ஒரு பெண்மணியை ஒரு விசாரணை அப்படின்டா கூட, ஒரு காவல் அப்படிங்கிறதுக்கு வந்து போலீஸுங்க வந்தால் கூட அந்த இடத்துல வந்து பெண் போலீஸ் இருக்காங்க, இருக்கணும். அப்போ நீங்கள் ஒரு ஜமாத்தில் தனியாக இவ்வளோ இது ஆண்களுக்கு முன்னாடி அந்த பெண்ணை தனியாக அழைச்சி விசாரிச்சிருக்கிறீங்க. ஏன்னா அந்த வீடியோஸில் நான் பார்க்கல, வேறு எந்த பெண்மணியும் நான் பார்க்கல. இவ்வளோ பேர், இத்தனை பேருக்கு நடுவில் அந்த அந்த பெண்மணி அவங்க ஒத்தே கொண்டாங்க, ஏதோ ஒரு ரீசன் சொன்னாங்க அப்படின்டா விட்டு இருக்கலாமே. இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது? தனியாக கூப்பிட்டு, இந்த பாருமா இதெல்லாம் தப்பு, என்ன இருந்தாலும் நீங்கள் யாருக்காக செஞ்சிருந்தாலும் இது வந்து தப்பு தான், நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன செஞ்சுருக்க போகிறாங்க? இப்போ இப்போ ஒத்துக்கொண்டவங்க அப்போவும் ஒத்துக்கொள்வாங்க. குறைஞ்சபட்சம் இல்லை அதிகபட்சம் என்ன சொல்லுவாங்க? அமைதியாக தலையை குனிஞ்சு நிற்பாங்களா? அவ்வளோதான். நீங்கள் வந்து அப்படி சொல்லிட்டு நம்மளோட அடுத்த கடமை என்ன? அவங்க ஏன் அந்த அந்த சாப்பாடை அவங்க வந்து வாங்குறாங்க அப்படின்டாக்கா, அப்போது இல்லை இது நம்மளுக்கு புரியா புரியாதா? ஒரு இயலாமை, வறுமை, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்காக அவங்க எடுத்துட்டு போயிருக்கலாம்.
எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்படியா ஹேண்டில் பண்ணுறது? எவ்வளோ பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்? நம்மள நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்? கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்து அடுத்து இவங்க ஏன் இந்த நிலைமையில் இருக்கிறாங்கடா, இவங்க யார், எப்படி நம்ம உதவி செய்யலாம், அவர்களுடைய வறுமையை போக்குவதற்காக நம்மளால் இயன்றது என்ன, ஏன் அப்படி சிந்திக்க வரல? நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானம் இல்லாமையே போகுதா? இனி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. எவ்வளோ சம்பவங்கள் வருது, எத்தனை சம்பவங்கள், மனுஷருக்கு அப்படியே மனசு பொறுக்க மாட்டேங்குது. மனிதாபிமானம் செத்து போயிடுச்சா மனிதர்கள் இடத்துல? அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த நேரத்தில் அப்படி என்ன ஒரு கோபம், சாப்பாடு தானே இல்லை என்று எடுத்திருக்காங்க. அந்த சாப்பாடை கொண்டுட்டு போய் வெளியில வித்தாங்கன்னு வச்சுக்கலாம். எவ்வளவு லட்சம் கோடிக்கு விற்று மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகிடுவாங்களா, இல்லை லட்சாதிபதி ஆகிடுவாங்களா, இல்லை ஆயிரக்கணக்கில் தான் சம்பாதிச்சிருவாங்களா? அந்த சாப்பாடை நாலு பேர் சேர்ந்து சாப்பிட முடியுமா? பசி ஆறுமா? அது உங்களுக்கு நன்மை தானே. ஸோ இப்போ என்ன நடந்தது? எவ்வளோ பேர் இந்த மாதிரியான காரணங்களால் இன்னைக்கு எதா இருந்தாலும் படம் பிடிக்கப்படுது. எவ்வளோ பேர் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல எல்லாம் மாட்டி தப்பு செஞ்சவங்க நம்ம வெளிப்பட்டு விட்டோமோண்டு த ஒரு மரண முறை தன்னைத்தானே அழித்து கொள்ளுகிற நிலைமைக்கெல்லாம் எவ்வளோ சம்பவம் நம்மளுக்கு தெரியும். சில பேர் அநியாயமாக பழி போடப்படுறாங்க, இல்லாததுனால நம்ம பேர் இப்படி ஆயிடுச்சுன்னு அப்படி போய் அதனால பல முடிவுகள் எடுத்தது. உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அப்போ நீங்கள் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தணும் அப்படின்னு செய்வது உங்களுடைய இந்த இன்டென்ஷன் நல்லா தெரிகிறது எப்படி அப்படின்னாக்கா, அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்த திரையை வந்து முழுசாக விளக்கி யார் என்று காமிச்சு விடணும். சாப்பாடு தானே. ஒருவேளை அவங்க அவங்க வந்திருக்காங்க, அவங்க வீட்டில் வர முடியாமல் வயிற்று பசியோட யாராவது இருந்திருக்கலாம், அதை விசாரணை செஞ்சீங்களா? இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்டா கூட போகட்டுமே. நம்ம தர்மம் செய்கிறோமே, ஜமாத்தில் எவ்வளவோ தர்மம் செய்கிறோமே, சரி கூடுதலாக செஞ்சதாக இருந்துக்கட்டுமே, ஏன் அப்படி ஏற்றுக்கொள்ளலை? அதில் சில பேர் அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த லேடி தனியாக தான் வருது, நல்லா நோட் பண்ணி பாருங்க, நல்லா கையிலேயே வரிஞ்சு கட்டிட்டு நிற்கிறாங்க. அவர் தான் முதல்ல அட்டாக் பண்ணது.
இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் ஒரு பெண்மணி, யாருமே இல்லை. ஒரு விசாரிக்கும் போது கூட கூட ரெண்டு பெண்கள் இருக்கணுங்கிறது கூட தோணலை. யாரையாவது ரெண்டு பேர் பேரை சேர்த்து கூட்டிட்டு வாப்பான்னு சொல்லி கூட கூட்டிட்டு வரல. ஒருவேளை யாரும் இல்லாத மனிதராக அவங்க இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய நாலஞ்சு பெண்களை இவங்க ஜமாத்தர் ஆண்களே இல்லாமல் பெண்களோடு வச்சிருந்துருக்கலாம்ல. அது தவறு. அணுகுன முறை ரொம்ப ரொம்ப தவறு. மார்க்கம் இந்த வழியை காட்டலை. சில மனுஷங்களுக்கு என்னமோ மனிதாபிமானம் இல்லாம போயிடுது. எப்படி ஒரு சூழ்நிலையை அணுகணுங்கிறது சரியான வழிகாட்டல் உங்களுக்கு தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். அல்லாஹ் கருணையாளன், விளங்குதா? அல்லாஹ் வந்து கருணையாளன். இந்த மனுஷங்க கிட்ட எத்தனை பேர்கிட்ட கருணை இல்லை? இந்த இடத்துல எல்லாரும் இப்படித்தான் சூழ்நிலையை அணுகுவார்களாண்டா? இல்லை. இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி இருந்த நபர்கள் இப்படி நடத்தி வச்சிருக்காங்க. அதே எவ்வளதோ சகோதர சகோதரிகள் வீடு தேடி சென்று உணவு கொடுக்கலையா? தேடி தேடி சென்று எங்கே முடியாதவங்க இருக்காங்க, எந்த குடும்பம் ரொம்ப ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில் இருக்குது, யாருக்கு கல்விக்கு உதவி செய்யலாம், யாருக்கு மருத்துவத்திற்கு உதவி செய்யலாம், யாருக்கு பசிக்கு உணவு செய்ய உணவு உணவுக்கு ரொம்ப உதவி செய்யலாம், யாருக்கு வேலை வாய்ப்பை தேடி கொடுத்து அந்த குடும்பத்தை முன்னேற்றி விடலாம்னு தேடி தேடி செய்கிற மனிதர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இன்னமும் இந்த மாதிரி நடக்குது. இது ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம், மனசுக்கு ரொம்ப வேதனையான விஷயம். ஒரு மனுஷன் யாரா வேணாலும் இருக்கட்டும், பசியின் காரணமாக ஒரு திருட்டை செய்தார்கள் என்றால் அது தண்டனைக்கு உரியதல்லங்கிறது கூடவா தெரியாது? இந்த நபி மொழி நபிமொழி கூட தெரியாம எப்படி ஜமாத்தார்னு சொல்லிக்கிறீங்க? ஆனா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அல்லாஹ் எந்த மனிதரை எப்படி நடத்துவான், யாருக்கு என்ன மாதிரி முடிவு கொடுப்பான்னு தெரியாது. நம்ம எல்லாரும் பயந்து கொள்ளக்கூடிய விஷயம் அவனுடைய கோபத்துக்கு நாம ஆளாயிடக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம பார்த்து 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 நடக்கணும். எந்த விஷயத்துல இறைவன் குத்தம் பிடிப்பான் நம்மள சொல்ல முடியாது. அல்லாஹுக்கு அஞ்சி கொள்ளணும். இந்த செத்த நேரத்துல வரக்கூடிய ஒரு வீம்பும் ஒரு விதமான ஒரு செயல்பாடுகளும் அல்லாஹ்வின் பார்வையில் அது எப்படி போகும் அதை கொஞ்சம் பாருங்க. அவனுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடாது.
இன்னைக்கு எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிறவங்க சொல்கிறது இவங்க திருடுனாங்க, இவங்க திருடின்னு. ஆனால் அவங்களுக்கு இப்போ நடத்தின விதத்தில் இவ்வளோ பேருக்கு மனிதர்கள் பார்க்குற பார்வையே இப்போ எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது அங்கே நடந்து கொண்ட முறை அப்படிங்கும் போது அல்லாஹ் உங்களை எப்படி பார்த்திருப்பான் தெரியாது. தயவு செய்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான் சொல்வேன். அதே மாதிரி அந்த பெண்மணி இடத்துலையும் இந்த மாதிரி நடந்து கொள்றதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்க. இந்த முறை வந்து மானபங்கப்படுத்துகிற மாதிரி. எதற்கு அந்த உணவு, அந்த சாப்பாடு ஒரு வேளை சாப்பிட்டா நம்மளுக்கு செரிச்சு எல்லாம் வெளியாயிடுதா, அதுக்கு அவ்வளோ கஷ்டம். சுபஹானல்லாஹ். அவர்கள் அந்த மாதிரி ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தார். அவங்க செஞ்சது தவறு தான், குற்றம் தான், யாரும் நியாயப்படுத்தலை. அது மாதிரியான ஒரு ஏழ்மை நிலைமையில் இருந்தால் அல்லாஹ் அவர்கள் நிலையை உயர்த்தணும். அதே மாதிரி உணவுடைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் ரிஜுக்கு வழங்கணும், அவங்க நிலைமையை உயர்த்தணுங்கிற ஒரு துவாவோடைய நான் பேசி முடிக்கிறேன். நடக்கக்கூடாதுங்க இந்த மாதிரி எங்கேயுமே நடக்கவே கூடாது. கஷ்டமாக இருந்தது, அதனால பதிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.